பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு, உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆழ்வார்கள் அனுபவித்த ஆராவமுதன் அப்படிங்கிற தொடர் நிகழ்ச்சியில நம்ம இன்னைக்கு அடுத்த திவ்ய தேசமான Uriyur ஐ பத்தி பார்க்க போறோம். போன தொடர்ல நம்ம போன தொடர்ன்னு சொல்றதோட போன 3-4 தொடர்களா நம்ம ஸ்ரீரங்க திவ்ய தேசத்தை அனுபவிச்சோம். ஸ்ரீரங்க திவ்ய தேசம்ன்ற பொழுது ஒரு விஷயம் இன்னொன்னு ஞாபகத்துக்கு வருது. நம்ம திருப்பதி திருமலைக்கு போகும்போது நமக்கு கோவிந்தா கோவிந்தாங்கிற நாமம் மட்டும் இல்லாம உடனே நமக்கு ஞாபகம் வருது என்னன்னா, அந்த பெருமாளுக்கோசரம் பாடின சுப்பிரபாதம். அவர் திருமலையில மட்டும் இல்ல, கௌசல்யா சுப்ரஜாராமான்ற சுப்பிரபாதம் எங்கேயும் நம்ம இல்லங்கள் தோறும் கோவில்கள் தோறும் ஒலிக்கக்கூடிய ஒரு சுப்பிரபாதம் நம்ம எல்லாம் கேட்டு அனுபவிக்கிறது ஒரு தெய்வீகமானது. அதே மாதிரி திருவரங்கநாதனுக்கோசரம் சுப்பிரபாதம் அப்படின்ற சமஸ்கிருத பதத்துக்கு தமிழ்ல திருப்பள்ளி எழுச்சி, பள்ளி உணர்த்துதல் அப்படின்னு சொல்லுவா. இந்த திருப்பள்ளி எழுச்சி நம்ம சேவிச்ச ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கநாதருக்கோசரமே அந்த ஸ்ரீரங்க திவ்ய தேசத்தை மட்டுமே பாடின ஆழ்வார் ஒத்தரே ஒருத்தர் தான், அவர் தொண்டரடிப்பொடி ஆழ்வார்ங்கிறத பார்த்தோம். அவர் திருப்பள்ளி எழுச்சி அப்படிங்கிற ஒரு 10 பாசுரங்கள் அடங்கிய திருப்பள்ளி எழுச்சியை ரங்கநாதர் கோசரமாவே சேவிச்சிருக்கிறவர். அது எப்படி ஆரம்பிக்கும்னா, பாலா சார் நீங்க சொல்லுங்களே.
அப்ப நம்ம முதல் பாசுரம் சேவிச்சிருவோமே இந்த சமயத்துல.
சேவிச்சிருவோம்.
கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் கனைருள் அகன் அது காலையும் பொழுதாய் மதுவிருந்தொழுகின மாமலரெல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்தீண்டி எதிர் திசை நிறைந்தனர் இவரொடும் புகுந்த இருங்களிற்றீட்டமும் பிடியொடும் உரசும் அதிர்தலில் அலைஹடல் போன்னுளதெங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.
ரொம்ப அருமையா சேவிச்சேல். கண்ணுல ஜலமே வந்துடுறா, அப்படியே ஜலம் துளிக்க ஆரம்பிச்சிருது, அவ்வளவு பரவசத்தோட இருந்தது. அப்போ அந்த 10 பாசுரமும் நம்ம கேட்கும் போது தினம் ரங்கநாதருக்கு எவ்வளவு ஆனந்தப்பட்டிருப்பார். அந்த பகவானை எழுப்புற திருப்பள்ளி எழுச்சி தொண்டரடிப்பொடி ஆழ்வார் எழுதினது. நம்ம இப்ப ஸ்ரீரங்க திவ்ய தேசத்துல இருந்து அடுத்த Divyadesam என்ன சேவிக்க போறோம்? நீங்க தான் எங்களை அழைச்சின்னு போறீங்க.
நாம இந்த 108 திவ்ய தேசத்துல பூலோகத்துல 106 இருக்கு. இந்த 106லயும் முதன்மையான பூலோக வைகுண்டம் அப்படிங்கிறத பத்தி நாம பார்த்துட்டோம் ஒரு 3-4 எபிசோடா, ரைட்டா?
அதுக்கு அடுத்தது அதோட ரொம்ப கனெக்டடா ஒரு விஷயத்துல இல்ல, ஒரு 3-4 விஷயத்துல இருக்கு சம்பந்தப்பட்ட ஒரு ஊரு. அது பேர் Uriyur அப்படின்னு பேரு. உறையூருங்கிறது ரொம்ப தூரத்துல இல்ல, அங்கேயே நீங்க திருச்சியிலேருந்து ஸ்ரீரங்கம் எப்படி பக்கமோ இது திருச்சியிலேயே ஜஸ்ட் அவுட்டர்ல இருக்கு. நம்ம திருச்சி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஒரு 2 மைல் தூரத்துல இருக்கு Uriyur அப்படிங்கிற ஊரு. முதல்ல இந்த Uriyur வந்து 2வது Divyadesam அப்படின்பா, சோழ நாட்டுல 2வது Divyadesam இது. உறையூருங்கிற பேர் எப்படி வந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நாச்சியார் வந்து தங்கி உறையும் ஊர் அது, அதனால Uriyur அப்படின்னு வந்தது. இதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, இது வந்து திருக்கோழி அப்படின்பா. அது ஏன் வந்தது அப்படிங்கிற காரண பேரையும் அப்புறம் சொல்றேன் நான். இது பேர் இப்ப Uriyur அப்படிங்கிறோம் இல்லையா, இங்க இது ஒரு சம்பந்தம் ஸ்ரீரங்கத்துக்கு பக்கம். மூணு என்னன்னா, நம்ம தர்மவர்மா அப்படின்னு ஒருத்தரை பார்த்தோம். அவர் தான் வந்து ஸ்ரீரங்கநாதர் கோவில்லாம் எழுப்பி அங்க எல்லாம் பண்ணார். தர்மவர்மானோட வம்சத்துல வந்தவன் நந்த சோழன் அப்படிங்கிற அந்த சோழ ராஜா வந்து உறையூரை தலைநகரா வச்சுட்டு தான் அவன் வந்து அந்த நாட்டையே ஆண்டான், சோழ நாட்டை ஆண்டான் அப்படின்பா. ரைட்டா? இதுல இந்த உறையூரை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி இந்த Uriyur பெருமாளை அப்கோர்ஸ் 2 பாசுரம் இருக்கு. ஒண்ணு வந்து பெரிய திருமொழி, ஐ மீன் நம்ம ஆழ்வார் பாடியிருக்கார். அவர் வந்து பெரிய திருமொழியில பாடின போது அந்த ஆழ்வார் வந்து அவரோட அழகை பத்தி வர்ணிக்கிறார். அந்த அழகை வந்து அவர் நாகப்பட்டினம் இருக்கு இல்லையா, நாகப்பட்டினம் சௌரிராஜ பெருமாளை பத்தி பாடுறார். அப்ப அவர் பாடும்போது கோழியும் கூடலும் கோவில் கொண்ட கோவலரே ஒப்பர் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது திருக்கோழியில உள்ள பெருமாளுக்கு அழகுக்கு ஒப்பானவர் கையில் வெய்ய ஆழி என்றேந்தியோர் சங்கு பற்றி அச்சோ ஒருவர் அழகியவா அப்படின்னு பாடுறார். அதாவது
திருமங்கை ஆழ்வார்.
நாகப்பட்டினத்துல இருக்கிற பெருமாளோட அழகு கோழியூர்ல இருக்கிற பெருமாளோட அழகுக்கு ஒப்பானது அப்படிங்கிறார். அப்படின்னா கோழியூர் பெருமாளோட அழகை பத்தி எந்த அளவுக்கு அவர் சொல்லியிருக்கார் பாருங்க. சோ கோழியூர் பெருமாளோட ஒப்பானதுக்கு தான் இருக்கே தவிர அதோட மிக்கது இல்லை அப்படிங்கிற ஒரு அர்த்தம் அது. இது வந்து நான் சொல்லல, இது வந்து ஆழ்வார் சொன்னது. சோ ஆழ்வார் வந்து அந்த அளவுக்கு நம்ம கோழியூர் பெருமாளை பத்தி அவர் அவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. இது வந்து திருச்சி நகர்லேயே தான், நான் சொன்ன மாதிரி ஸ்டேஷன்ல இருந்து ஒரு 2 மைல் தூரத்துல தான் இருக்கு. இந்த பெருமானை நம்ம ஆக்சுவலா சேவிச்சுட்டு அப்படியே காவிரி ஆத்தை கடந்து அப்படியே ரங்கனை சேவிக்க ஸ்ரீரங்கத்துக்கு நடந்தே போலாம். ஸ்ரீரங்கத்தை பார்த்துட்டு நீங்க திருப்பி அப்படி கொள்ளிடத்தை குறுக்கா வந்து நினைச்சுக்கோ, அங்க உத்தமர் கோவில் இருக்கு. உத்தமர் கோவில் தான் புருஷோத்தமன், நம்ம அடுத்தது பார்க்க போறோம். உத்தமர் கோவில் இருக்கு, இல்லாட்டி திருக்கரம்பனூர் அப்படிம்பா. உத்தமர் கோவிலுக்கு அப்படியே நடந்தே செல்லலாம். அங்கிருந்து திருவள்ளையும் நீங்க பாத்தீங்கன்னா அரை பொழுதுல போயிடலாம். இது எல்லாமே வந்து அந்த காலத்துல நடந்துதான் போயிட்டு இருந்தா. இது எல்லாமே சுத்தி சுத்தி இருக்கிறதுனால இது எல்லாத்தையும் பத்தி சொன்னேன். இந்த ஊர் உறையூர்ங்கிற ஊரு, இதுக்கு பேர் வந்து உறந்தை அப்படிங்கிறது சொல்லுவா.
நிகழாபுரி அப்படின்னு சொல்லுவா. சோழ ராஜாக்கெல்லாம் தலைநகரா இருந்து அந்த பெருமை படைத்தது. tamil இலக்கியங்கள்ல வந்து இதை பத்தி ரொம்ப பேசியிருக்கா. ஸ்ரீவில்லிபுத்தூரை போல ரொம்ப அந்த bakthi மேன்மையுடைய இந்த ஊரு Uriyur. இந்த ஊர்ல வந்து நான் சொன்ன மாதிரி தர்மவர்மானோட அந்த வம்சத்துல பிறந்த நந்த சோழன் அப்படிங்கிற மன்னன் தான் ரொம்ப சிறந்த பக்திமானா இருந்தான். அவன் ரங்கனுக்கு தான் ரொம்ப தொண்டு செஞ்சுட்டு இருந்தான். ஆனா ஒன்னே ஒண்ணு, அவனுக்கு புத்திர பேர் கிடையாது. புத்திர பேர் இல்லைங்கிற அந்த ஒரே ஒரு கவலை மட்டும் அவனோட நெஞ்சை விட்டு நீங்காம இருந்தது. அதுக்கு என்ன பண்ணுவான், அதுக்கு ரங்கநாதன் தான் பதில் சொல்லணும் இல்லையா? ஸோ ரங்கநாதர்கிட்டயே வேண்டின்டான். உடனே வந்து அவர் தான் இருக்காரு, பக்தனுக்கு எப்படா அருள் எல்லாம் அவர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு இல்லையா? இந்த பரந்தாமன் வந்து உடனே வைகுண்டத்துல என்ன பண்ணாலும் Lakshmi தேவி அப்படி கடைக்கண்ணால பார்த்தாராம். உடனே வந்து அவர் Lakshmi தேவி வந்து நந்த சோழனுக்கு புத்திரியாரா மாதிரி அவ இங்க வந்தா அப்படிங்கிறது தான் ஆக்சுவலா கதை. இன்னொன்னு ஒரு இதை பத்தி இன்னொன்னு சொல்லுவா, அது எந்த அளவுக்கு நமக்கு தெரியாது, பட் இதுவும் சொல்லுவா, அது போல மேற்கோள் காட்டுவா. அதாவது ஒரு காலத்துல வந்து இந்த ரிஷிகள்லாம் வந்து இந்த மும்மூர்த்திகள் இருக்கா இல்லையா, பிரம்மா சிவன் விஷ்ணு, இவ 3 பேர்ல வந்து யார் 3 பேர்ல சிறந்தவர், யார் பக்தர்களுக்கு ரொம்ப என்ன சொல்றது அவளுக்கு கூடவே இருப்பா அப்படிங்கிறதுக்காக அவ அந்த சந்தேகத்தை கேட்கறதுக்காக அந்த ரிஷிகள்லாம் வந்து அவ அந்த பிருகு மகரிஷி அவர்கிட்ட போனாராம். இந்த பிருகு மகரிஷிட்ட போன உடனே அவர் என்ன பண்ணாராம், சரி நம்மளே போய் நம்ம 3 பேரையும் பார்க்கலாம், அப்ப நமக்கே தெரியும், நீங்களும் வாங்குவோம் எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு நேரா எல்லாரும் பிரம்மா கிட்ட போனாலாம். பிரம்மா கிட்ட போனா அங்க உள்ளேயே விடலையாம் பிரம்மலோகத்துல. அங்க இருக்கிறவ வந்து இப்ப உள்ளெல்லாம் போக முடியாது, வேற ஒரு இது நடந்துட்டு இருக்கு, அதனால இப்ப முடியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணும், இல்ல அப்புறம் வாங்குவோம்னாராம். இந்த மாதிரி இருந்தான்னா இப்ப பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு எப்படி வருவார் அப்படின்னு சொல்லிட்டு இவ அங்கேருந்து சிவன் கிட்ட போனாலாம். சிவன் கிட்ட கைலாசம் போனாக்க அங்க நந்தி வந்து இல்ல, இப்ப சிவபெருமானும் பார்வதியும் வந்து ஏகாந்தத்துல இருக்காங்க, அதனால இப்ப நீங்க போக முடியாது, அப்புறம் வாங்குவோம். சிவனும் முடியாது அப்படின்ன உடனே அவ என்ன பண்ணாலாம், நேர இங்க போயிருக்கா சத்தியலோகத்துல விஷ்ணு கிட்ட போனாலாம். விஷ்ணு உடனே வந்து இவ வர்றதை பார்த்துட்டு அவரே எழுந்து வந்து அவரே பிருகு மகரிஷி அவர் வரவேற்றாராம். வரவேற்றது மாத்திரம் இல்ல, அவர் உடனே வந்து அவரோட பாதத்துக்கு வந்து அலம்புறதுக்காக அவர் உடனே பாதத்தை பிடிச்சி அலம்பிண்டு எல்லாம் பண்ணாராம். அந்த பாதத்துக்கெல்லாம் இது பண்ண போது இந்த தீர்த்தத்தால அந்த தீர்த்தத்தை பண்ணும்போது அப்ப மகாலட்சுமிக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி செருக்கா இருந்ததுதான். அவ வந்து என்னத்துக்கு அவரோட பாதத்தை பிடிச்சுன்னு பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டாளாம். அது கேட்ட உடனே பிருகு மகரிஷிக்கு வந்து கொஞ்சம் கோபம் வந்துருது. நமக்கு இவர் மரியாதை பண்ணும்போது Lakshmi தாயார் வந்து இது போல சொல்லிட்டாளேன்னு சொல்லிட்டு, நீ வந்து இது போல பூலோகத்துல நீ ஒரு மானிட பிறவியா பிறக்கிறது அப்படின்னு சொல்லிட்டாளாம். உடனே வந்து அவர் சொன்ன உடனே என்ன வள்ளம் ரிஷினோட சாபம்லாம் உடனே ஆயிடும், சரியாயிடும்.
அதனால என்ன பண்றது அப்படின்னு பார்க்கும்போது உடனே இது போல பெருமாளும் சொன்னாராம், நீ ஒண்ணும் கவலைப்படாத, இதெல்லாம் நமது லீலை தான், நீ போய் அங்க பிறந்த உடனே நானே வந்து உன்னை கல்யாணம் பண்ணிட்டு அழைச்சிட்டு போவேன், அதனால நீ ஒண்ணும் கவலைப்பட வேணாம், நீ அங்க போய் நீ ஒரு பிறப்புக்காக வா அப்படின்னு ஒரு கதை சொல்லுவா. ஸோ எப்படியோ ரெண்டு கதையிலையும் பார்த்தீங்கன்னா இவ வந்து அல்டிமேட்லி இந்த நந்த சோழன், இந்த தர்மவர்மாவோட அந்த வம்சத்துல அந்த நந்த சோழனுக்கு அவ பொண்ணா பிறந்தா அப்படிங்கிறதா இருக்கு. ஸோ ஒரு வாட்டி நந்த சோழன் வந்து என்ன பண்ணான்னா, Uriyur ல வந்து ஒரு அந்த காட்டுல வந்து அவன் அந்த வேட்டையாட போகும்போது அங்க ஒரு தாமரை ஓடை இருந்துதான். அங்க 1000 இதழோட ஒரு பெரிய தாமரை பூல குழந்தையா அவதரிச்சிருக்கா அவ. அந்த குழந்தையா ஆரம்பிச்ச மகாலட்சுமியை வந்து அந்த வேட்டைக்கு போன வந்து அந்த பொண்ணை எடுத்துட்டு, ஆஹா இதுதான் நமக்கு பெருமாள் கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கமல மலர்ல இருந்தது இல்லையா, அதனால கமலவல்லி அப்படிங்கிற பேர் சொன்னானா. இந்த கமலவல்லிக்கு எங்க சுவாமி சொல்வார், க அப்படின்னா பெருமாள். ஆக்சுவலா கன்னா பெருமாள் பரந்தாமன், ம அப்படின்னா ஜீவாத்மா. சோ இந்த கமலவல்லி வந்து ஜீவாத்மாக்கும் பரமாத்மாக்கும் ஒரு பிரிட்ஜா இருப்பா. அவ வந்து அதாவது ஜீவாத்மாவை பரமாத்மா கிட்ட கொண்டு சேர்க்கிறா, பரமாத்மாவை வந்து ஜீவாத்மா கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறா. அது போல ஒரு பாலமா இருக்கிறதுனால அவ பேர் வந்து கமலவல்லிங்கிறது ரொம்ப பொருத்தம் அப்படின்னு சொல்லுவார் இவர். சோ இந்த மாதிரி அவ கமலவல்லி வந்து அவ நாளொரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமா அவ இது போல வளர்ந்துட்டு இருக்கா. அவளுக்கு வயசுக்கெல்லாம் ஆகி அவ அந்த சமயத்துல வந்து என்னன்னா, ரங்கநாதர் அந்த சமயத்துல வந்திருக்கார். அங்க நம்பெருமாள் வந்த போது அவரோட அழகுல இவ மயங்கிட்டான். அவரோட அழகுல மயங்கி அவரே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ரொம்ப அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்த போது அப்படியே பெருமாள் என்ன பண்ணாரா, டக்குன்னு அவளுக்கு அவரோட அந்த அழகை ஒரு நிமிஷம் அப்படி காட்டிட்டு டக்குன்னு மறைஞ்சிட்டாராம். அதுக்கப்புறம் அவளால மறக்கவே முடியல பெருமானை, எப்படியாவது பெருமானே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த சோழ ராஜாக்கும் என்ன பண்றதுன்னு புரியலையா, என்னடா அது இது போல பொண்ணு சொல்றா, நமக்கு என்ன பண்றதுன்னு புரியலையே, ஏன்னா அவருக்கு அப்ப தெரியாது இல்லையா இது போல இந்த மாதிரி தாயார் தான் பிறந்திருக்கான்னு சொல்லிட்டு. சோ அவர் வந்து கவலையா இருந்த போது கனவுல வந்து ரங்கநாதரே வந்தாராம். அவர் சொன்னாராம், உன்னோட வேண்டுதலுக்கு இணங்க நாம தான் இது போல இந்த மாதிரி மகாலட்சுமி அனுப்பிச்சிருக்கோம் அங்க, அவளை வந்து இங்க ஸ்ரீரங்கத்துக்கு அழைச்சிட்டு வா, நாமளே வந்து அவளை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னாராம். உடனே வந்து அவருக்கு ரொம்ப சந்தோஷமா எடுத்து, ஆஹா நமக்கு பொண்ணு மகாலட்சுமியே பிறந்திருக்கான்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரா, மகாலட்சுமி வந்து அப்படியே மணப்பெண் போல அலங்கரிச்சு அப்படியே திருமண கோலத்துல அப்படியே ஸ்ரீரங்கத்துக்கு அழைச்சிட்டு போறாராம். ஸ்ரீரங்கத்துக்கு அழைச்சிட்டு போன உடனே கமலவல்லி தாயார் வந்து அப்படியே மண்ணில் புக்கு மறந்துட்டாளாம். அப்படியே கிட்டக்க போற எப்படி ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆச்சோ அதே போல வந்து அப்படியே வந்து அரங்கனோட ரெண்டரை கலந்துட்டாவ. மன்னனும் வந்து அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆஹா தான் பெத்த பொண்ணு வந்து இது போல இந்த மாதிரி மிஸ்ஸிங் வளர்ந்துட்டா ஸ்ரீரங்கத்தைன்னு சொல்லிட்டு அவன் வந்து உடனே வந்து ஸ்ரீரங்கத்து ரங்கநாதருக்கு இத்தனை நாளா சேவை பண்ணா, பட் அவனோட பொண்ணு இங்க என்ன பிறந்திருக்கா உறையூர்ல, அதனால அதனோட நினைவா இங்க ஒரு கோவில் எழுப்பணும். அதுவும் இது போலதான் ஸ்ரீரங்கநாதன் வந்து அழகொழுகும் மாப்பிள்ளையா வந்தான் இல்லையா, அழகொழுகும் மாப்பிள்ளையா வந்து கல்யாணம் பண்ணியதுனால அழகிய மணவாளன் அப்படிங்கிறதுனால அழகிய மணவாளனுக்காக ஒரு கோவில் அங்க உறையூர்ல கட்டினாராம். இதே போல இந்த வயலாளி மணவாளன் அப்படின்னு சொல்லுவா, அது நம்ம திருவாலி திருநகரின் போது அதை பத்தி நாம பேசுவோம். சோ இது வந்து அழகிய மணவாளன் கோவில் உறையூர்ல வந்தது இப்படிதான். இந்த நிகழ்ச்சி நடந்தது வந்து சம்வேர் துவாபர யுகத்துல நடந்தது அப்படின்னு சொல்லுவா. துவாபர யுகத்துல நடந்து அதுக்கப்புறம் இந்த கலியுகத்துல என்னாச்சா, அந்த உறையூர்ல வந்து மணல் மாறி அப்படிம்பா, அந்த மணல் மாறி பெஞ்சு அந்த பட்டணம் முழுக்க அப்படியே முழுகி போயிட்டான். அதுக்கப்புறம் வந்து சோழ மன்னர்கள்லாம் என்ன பண்ணாலாம், அந்த கங்கை கொண்டான் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு, அதை தலைநகரா இருந்து பண்ணிட்டு அதை வந்து அங்கிருந்து பண்ணாலாம். ஆனாலும் அங்க இருக்கிற சோழராஜா வந்து இந்த உறையூர்ல கோவில் இருந்தது இல்லையா, அதனால இந்த இடத்துல வந்து கமலவல்லி தாயாரனோட கோவிலை வந்து அழகிய மணவாளன் கமலவல்லி தாயாரனோட கோவிலை அவன் தான் நிர்மாணிச்சான் அப்படின்னு சொல்றார். சோ இங்க வந்து இந்த கோவில் எடுத்தேன்னா அழகிய மணவாளன் இருக்கார். அவர் வந்து பெருமாள் வந்து நின்ன திருக்கோலம்ல இருக்கார், வடக்கு நோக்கின திருக்கோலம் இது. தாயார் வந்து எல்லாருக்கும் தெரியும், கமலவல்லி நாச்சியார், Uriyur வள்ளி அப்படிம்பா. வடக்கு பார்த்துட்டு இருக்கிற தாயார் வந்து ஒரே தாயார் எல்லா திவ்ய தேசத்துலயும் இந்த தாயார் தான் அப்படிம்பா. இந்த தாயார் வந்து அப்படியே போல திருமணத்திற்கு தயார் நிலையில உட்கார்ந்துருப்பாளாம். அதாவது இந்த கல்யாண மேடையில வந்து பெண்கள்லாம் ஒரு காலை இப்படி மடிச்சு வச்சுன்னு உட்காந்துருப்பா இல்லையா, அது போல திருமணத்துக்கு தயாரா இருப்பாளாம் தாயார். அது போல மூணும் பார்த்தேன்னா பெருமாள் நின்ன கோலத்துல இருப்பார், தாயார் வந்து அமர்ந்த கோலத்துல இருப்பார். இது ஒரு விசேஷமான விஷயம். அது தீர்த்தம் வந்து கல்யாண தீர்த்தம், அது சூரிய புஷ்கரணி. அங்க சந்திர புஷ்கரணி, இங்க சூரிய புஷ்கரணி. விமானம் வந்து கல்யாண விமானம். காட்சி கண்டவர்கள்லாம் தெரியும், அந்த ரவிவர்மா கமலவல்லிய வாழலாம். சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து சிறப்பு வந்து திருப்பாணாழ்வார் இங்கதான் அவதரிச்சார். இங்க எல்லாருக்கும் தெரியும், திருப்பாணாழ்வார் அமலனாதி பிரான் பாடினார் இல்லையா, திருப்பாணாழ்வார் இங்கதான் அவதரிச்சார். அவரோட அவதார ஸ்தலம் இது. அவரோட அவதாரம் அன்னைக்கு என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த நான் தனியா சொல்றேன் நான். அதுக்கப்புறம் இந்த சோழ நாடு இந்த ஊருக்கு வந்து உறையூருக்கு வந்து திருக்கோழி அப்படிங்கிற பேர் ஏன் வந்தது அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, இதுல பாத்தீங்கன்னா இந்த சோழ நாட்டு அரண்மனையை சேர்ந்த ஒரு யானை, ராஜாவோட கரிகால் சோழனோட யானை அப்படிங்கிறா. கரிகால் சோழனோட யானை என்ன பாச்சா, அது ஒரு வாட்டி உள்ள இந்த உறையூருக்குள்ள வந்து அந்த உறையூரை வந்து கொஞ்சம் துவம்சம் பண்ணித்தான், இருக்கிற அந்த ப்ராப்பர்ட்டி எல்லாம் கொஞ்சம் துவம்சம் பண்ணித்தான். அப்ப வந்து அங்க இருக்கிற ஒரு வில்வ மரத்தடியில அங்க வந்து ஒரு பஞ்சவர்ண சிவன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அதுவும் பாடல் பெற்ற ஸ்தலம் அந்த கோவிலும். அங்க அந்த வில்வ மரத்தடியில இருக்கிற சிவன் வந்து அங்க பக்கத்துல இருக்கிற ஒரு கோழி மேல அவரோட அப்படி கடைக்கண் பட்டுதான். அவரோட பார்வைப்பட்ட உடனே அவரோட உக்ரம் வந்து அந்த கோழிக்கு போயிட்டு அந்த கோழி என்ன பண்ணித்தான், அந்த யானை வந்து இது பாருங்க, பட்டத்து யானை அங்கிருந்து கொஞ்சம் துவம்சம் பண்ணிட்டு இருக்க அந்த யானை மேல ஏறி அதனோட கண்ணை கிண்ணெல்லாம் குத்தி கித்தி எல்லாம் பண்ணி அந்த யானை வந்து புறமெதுகிட்டு அப்படி ஓடுற மாதிரி பண்ணிடுதான் அது. சோ அந்த கோழி தான் காப்பாத்திட்டு இந்த ஊரை அப்படிங்கிறதுனால இந்த ஊர் பேர் வந்து திருக்கோழி அப்படின்னு சொல்றா. இங்க வந்து கமலவல்லி தாயாருக்கும் ரங்கநாதருக்கும் நடைபெற்ற என்ன சொல்றது அந்த காதல் நிகழ்வுகள் மற்றும் திருமண வைபவம் எல்லாம் ரங்கராஜ சரித்தபானம் அப்படின்னு ஒரு வடநூல் வந்து சிறப்பித்து ஸ்லாகித்து பேசுறதா ஒரு வடநூல் இருக்கான், ரங்கராஜ சரித்தபானம் ஒண்ணு. திருமங்கை ஆழ்வார் வந்து ஒரே ஒரு பாசுரத்தால அவர் வந்து மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். இவரும் வந்து இந்த தலத்தினோட பெயர் மாத்திரம் குறிப்பிட்டிருக்கார். நான் சொன்ன மாதிரி அந்த அழகை பத்தி கம்பேர் பண்ணார் இல்லையா, அந்த ஒரு பாசுரம் மாத்திரம் தான். குலசேகர பெருமாள் வந்து சேர சோழ பாண்டி மன்னர்களுக்கு மன்னரா அவர் இந்த உறையூரையே தலைநகரா வச்சுண்டு அந்த சமயம் கோவிலுக்கு மதில் எழுப்பியிருக்கார் அப்படின்னு வந்து அதுவும் பண்ணி அவர் அளவற்ற நிலதானம் எல்லாம் பண்ணியிருக்காராம் இந்த கோவிலுக்கு குலசேகர ஆழ்வார் அவர் இருந்த போது ராஜாவா. ஸோ இதெல்லாம் வந்து வரலாற்றுக்குரிய இதுவா இருந்தா கூட என்ன, இந்த குலசேகர ஆழ்வார் வந்து கொல்லிமலை, கூடல், கோழி இம்மூன்றுக்கும் தன்னை மன்னன் அப்படின்னு மறைமுகமா காட்டுறபடி அவரோட ஒரு பாசுரம் இருக்கு. அல்லி மாமலர் மங்கைநாதன் அரங்கன் மெய்யடியார்கள் தம் எல்லையில் அடிமை திறத்தினில் என்றும் மேவு மனத்தனாம் கொல்லிகாவலன் கூடல் நாயகன் கோழிக்கோன் குலசேகரன் சொல்லினின் tamil மாலை வல்லவர் தொண்டர் தொண்டர்களாவரே அப்படின்னு அவர் இந்த ஸ்தலத்தை பத்தி பாடியிருக்கார். அவர் இந்த சிபி சக்கரவர்த்தி இந்த ஊர்ல தான் இருந்துன்னு ஆட்சி புரிஞ்ச மாதிரியும், சோழர்களோட முதல் தலைநகரா ஒரே ஒரு விளங்கினா கூட அதுக்கப்புறம் காவிரி பூம்பட்டினம் அதை கடற்கரை தலைநகராகவும் பண்ணா அப்படின்ட்டு. இன்னொரு இளஞ்சேட் சென்னி அப்படிங்கிற ஒரு ராஜா இந்த ஊர் ஆண்டா மாதிரியும், அவனோட மனைவி ராணி அவ என்ன பண்ணாலாம் சுவாமிக்கு வச்சுட்டு இருக்கிற பூவை வந்து கொஞ்சம் செருக்கோட அவளோட தலையில வச்சுட்டாளாம் அவ. அதனால சுவாமி வந்து கோபம் வந்து அந்த ஊரையே அழிச்சுட்டுதான் நெருப்பு மாதிரி பெஞ்சுதான் அப்படி இல்லாம ஒரு கதைகள்லாம் இருக்கு. அது நெருப்பு மாதிரி பெஞ்சுதா மணல் மாதிரி பெஞ்சுதா எப்படின்னு தெரியல. ஆனா நன்னா இருந்த இந்த உறையூருங்கிற ஊர் வந்து இதை போல ஒரு மாதிரி அழிந்துட்டு அப்படிங்கறது எல்லா நூல்லையும் இருக்கிற அந்த செய்தி, நமக்கு உரைக்கிற செய்தி. அந்த அதுக்கப்புறம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த திருக்கோழிங்கிற பேர் மாத்திரம் இல்ல, இந்த ஊருக்கு வந்து கொக்கிடபுரி, வாரணபுரி, கோழியூர், திருமுக்கீஸ்வரம் இப்படிலாம் ஒரு 4-5 பேர் இருக்கு. கரிகால் சோழன், குலோத்துங்க சோழன், நலங்கிள்ளி, கிள்ளி வளவன். கிள்ளி வளவன் ஞாபகம் இருக்கு, அவனால்தான் கிளிமண்டபம் வந்ததுங்க ஸ்ரீரங்கத்துல. கிள்ளி வளவன் இவ எல்லாரும் ஆண்ட இடம் இது. நாயன்மார்கள்ல புகழ்ச்சோழர், கோச்செங்கன் சோழர் அவளோட பிறந்த ஊரு இதுதான். இது ஒண்ணு. அதுக்கப்புறம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா இங்க எல்லாருக்கும் தெரியும் முக்கியமான விஷயம் என்னன்னா, கமலவல்லி நாச்சியார் வந்து அழகிய மணவாள்னா வந்து அவர் திருக்கல்யாணம் பண்ணின்றதை நினைவு கூர்றது வந்து ரொம்ப பெரிய விழா இங்க. அதான் இங்க சேர்த்தி உற்சவம் சொன்னேன் இல்லையா, நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், 4 சேர்த்தி நடக்கும். அதுல கமலவல்லி இவர் நாச்சியாரோட இங்க நடக்கும் ஒரு சேர்த்தி சொல்லிட்டு. இது எப்பன்னா பங்குனி உத்திர திருவிழா போது பங்குனி உத்திரம் விழானோட 6ஆம் நாள் ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரம் அன்னைக்கு இங்க ரங்கநாதர் இங்க வருவார். இங்க வந்து திருக்கல்யாணம் பண்ணிண்டு கமலவல்லி நாச்சியாரோட ஒரே இதுல என்ன சொல்றது ஏகாசனத்துல இங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சேவை அளிப்பா. இந்த திருக்கல்யாண உற்சவம் காண்றதுக்கு ரொம்ப பேரழகு வாய்ந்தது அப்படிம்பா. இது சுவாமி வந்து எல்லா இடத்துக்கும் போயிட்டே இருப்பார். என்ன சொல்றது, அவர் ரங்கநாதர் வந்து ஜீயபுரம்க்கு போவார், மேலக்கரைக்கு போவார், எல்லக்கரைக்கு போவார், Uriyur போவார். அவர் எல்லா ஊருக்கும் அப்படியே போயிட்டே இருப்பார். ஸ்ரீரங்கத்தை சுத்தி சுத்தி எல்லாருக்கும் அவரே போயிட்டு அங்க அருள் பாலிச்சுட்டு இருப்பார். இன்னொரு ஒரு இது என்னன்னா, இந்த ஸ்ரீரங்க நாச்சியாருக்கும் இந்த கமலவல்லி நாச்சியாருக்கும் ஒரு வித்தியாசம் சொல்லுவார். ஸ்ரீரங்க நாச்சியார் வந்து ஒரு என்ன சொல்றது மூத்த சுமங்கலியா இருப்பா பாக்குறதுக்கு. அதாவது 50 வருஷம் இருந்து 50 வருஷம் ஆத்துக்காரரோட இருந்தாக்கா எப்படி இருக்குமோ அது போல ரொம்ப மூத்த சுமங்கலியா இருப்பாளாம் ஸ்ரீரங்க நாச்சியார். ஆனா இங்க வந்து நீங்க கமலவல்லி நாச்சியார் பார்த்தீங்கன்னா இன்னைக்குதான் கல்யாணம் ஆச்சா இல்ல நேத்தி கல்யாணம் ஆயிருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு இளமை ததும்பும் இதோட இருந்தாலும், அதுவும் தவிர அவ அப்படியே திருக்கல்யாணத்துக்கு ரெடியா இருக்க மாதிரியே உட்காந்துருக்காளா, அதனால அந்த ரொம்ப இளமையா இருப்பாளாம். இது ரெண்டு நாச்சியாருக்கும் உள்ள அந்த வித்தியாசம் அப்படின்னு சொல்லுவா. இந்த ரெண்டு நாச்சியாரை பாக்குற வாழும் அது ஒண்ணு இருக்கு. இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும் அந்த உறங்காவில்லிதாசர், பிள்ளை உறங்காவில்லிதாசர் அப்படிங்கிற பொன்னாச்சி அவளோட கதையை பத்தியும் நாம சொன்னோம். அவ ரெண்டு பேரும் இருந்த இடம் வாழ்ந்த இடம் Uriyur தான். உறையூர்ல இருந்து அவ ஸ்ரீரங்கத்துக்கு போயிட்டு இருப்பா. மேல வந்து திருப்பாணாழ்வாருக்கு தனி சன்னதி இங்க இருக்கு. என்ன அவரோட அவதார ஸ்தலம் சொல்லிட்டு. திருப்பாணாழ்வார் வந்து 2760 BCல அவரோட அவதாரம் நடந்தது அப்படின்னு சொல்லுவா அந்த காலம். திருப்பாணாழ்வாருக்கு நான் சொன்ன மாதிரி அவரோட அவதாரம் தினம் அன்னைக்கு, அவதார நாள் அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, திருப்பாணாழ்வார் இங்கிருந்து ஸ்ரீரங்கம் போவா. அங்க வந்து அவருக்கு பெருமாள் கிட்ட காலங்கார்த்தால அவருக்கு என்ன சொல்றது விஸ்வரூப தரிசனம் ஆகும். விஸ்வரூப தரிசனம் ஆன உடனே அவருக்கு பரிவட்டம்லாம் அங்க கட்டுவா. அது பேர் அந்த கீழப்படி மரியாதை அப்படிம்பாங்க ஸ்ரீரங்கத்துல. கீழப்படி மரியாதைகள்லாம் ஆன உடனே அவர் நம்மாழ்வார்கிட்ட தாயார்கிட்ட எல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்துடுவார். இங்க வந்து உறையூர்ல வந்து அது ஒரு 10 நாள் உற்சவமா நடக்கும். அரையர் சேவை, வேத பாராயணம், திருமஞ்சனம் எல்லாம் நடக்கும் இங்க அவரோட அவதார ஸ்தலம் அன்னைக்கு, அவதார நாள் அன்னைக்கு. மேலும் இதுக்கப்புறம் வந்து இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊர்ல வந்து வைகுண்ட ஏகாசிக்கு எல்லாம் பெருமாள் தான் இது போல இந்த சொர்க்கவாசல் வழியா வருவார் இல்லையா. இந்த ஊர்ல வந்து பெருமாள் வரமாட்டார். என்ன பெருமாள் அங்க இருக்கார் இல்லையா அந்த பெருமாள். அதனால இங்க வந்து தாயார் மாத்திரம்தான் வருவாளாம் சொர்க்கவாசல்ல இருந்து. அது ஒரு விசேஷமான நியூஸ் இது. ஸோ தாயார் மாத்திரம்தான் சொர்க்கவாசல் வழியா வருவார் வைகுண்ட ஏகாசிக்கும் போது. அங்க வந்து பெருமாள் வரமாட்டார். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற பிரசாதத்துல வந்து மிளகா வத்தெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. அது ஏன்னு தெரியல, மிளகு மாத்திரம்தான் சேர்த்து பிரசாதம்லாம் இருக்குமா, மிளகா வத்தெல்லாம் போட மாட்டாளாம் இங்க.
அது ஏன்னு இனிமேதான் நான் கண்டுபிடிக்கணும் நானு. அதுக்கப்புறம் இங்க இருக்கிற உற்சவங்கள்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய உற்சவம்லாம் இருக்கு. வைகாசி ஆனியில உங்களுக்கு கோடை உற்சவம் ஒரு 13 நாள் நடக்கும். வசந்தோற்சவம் ஒரு 7 நாள் நடக்கும். புரட்டாசி நவராத்திரி தாயார் இல்லையா, புரட்டாசி நவராத்திரி 9 நாள் உற்சவம் நடக்கும் நவராத்திரியில. கார்த்திகை திருப்பாண ஆழ்வார் உற்சவம் தான் சொன்னேன், அது ஒரு 10 நாள் உற்சவம். கார்த்திகை ரோகிணி அவர் கார்த்திகை உற்சவம் உங்களுக்கு 10 நாள் நடக்கும். அதுக்கப்புறம் தை மாசியில உங்களுக்கு அத்தியன உற்சவம், திரு அத்தியன உற்சவம் வந்து 11 நாள் இங்கேயும் நடக்கும். மாசியில தெப்போற்சவம் ஒரு 7 நாள் நடக்கும். ஸோ எல்லாம் உற்சவ கோலமா இருப்பார். எல்லாம் அங்க இருக்கு. அங்க ரங்கநாதர் எப்படி உற்சவத்தெல்லாம் கொண்டாடுறாலோ இங்கேயும் அதே போல உற்சவம் வரும். இந்த ஊர் ரொம்ப விசேஷமான ஊர். இங்க கமலவல்லி தாயார், இங்க அழகிய மணவாளன் கமலவல்லி தாயாரை எல்லாரும் வந்து ஒரு வாட்டி சேவிக்கணும் அப்படின்னு எல்லாரையும் வேண்டிக்கிறேன்.
ரொம்ப அழகா சொன்னேன். அழகிய மணவாளன் ஸ்ரீரங்கத்துல அவர் நம்பெருமாளுக்கும் அழகிய மணவாளன் தான் பேரு. இங்கேயும் வந்து பெருமாளுக்கு அழகிய மணவாளன் அவரே தானே இங்க வந்து. அதனால பிரணய கலகம் கூட வந்து கமலவல்லி நாச்சியாரை சேவிச்சுட்டு அவர் வரான்றதானே பங்குனி உத்திர தண்ணிக்கு மட்டையடி போத்திக்கிறா, எங்க போயிட்டு வந்த அப்படின்ட்டு தாயார் கேக்குறா அப்படின்னு போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு படிதாண்டா பத்தினி ஸ்ரீரங்கத்துல.
அவரேதான், அவரேதான். ஆமா ஆமா, அங்க மட்டையடி உற்சவமே அதனாலதான். அங்க கதவை சாத்திட்டு உள்ள போயிடுவா தாயார் அங்க கோவத்துல. Correct correct correct
அதனால வந்து அதுவும் வந்து இந்த ரெண்டு தாயாருக்கும் உள்ள ஒரு, அதாவது இதெல்லாம் அவ வந்து நம்மளுக்கு வந்து பண்ணி காமிக்கிற ஒரு லீலைகள் தான். அவ அனுபவிச்சு நம்மளையும் வந்து அனுபவிக்க வைக்கிறா.
correct correct
அதுதான் அது. அது வந்து இங்க வந்து நீங்க சொன்ன மாதிரி நம்ம கோவில் சேர்க்கும் போது எப்போதும் தாயாரும் பெருமாளும் ஸ்ரீரங்கத்துல வந்து பெருமாள் சன்னதி தனி, தாயார் சன்னதி தனி சேர்ப்போம்.
correct.
இங்க எப்போதும் பெருமாளையும் தாயாரையும் சேர்த்தி உற்சவம் 365 நாளுங்கிற மாதிரி சேர்த்தி உற்சவம் மாதிரி பெருமாளும் தாயாரும் எப்பொழுதுமே நம்ம சேவிக்கிற ஒரு பாக்கியம் வந்து Uriyur ல நமக்கு கிடைக்கிறது. அதனால
இன்னொரு சின்ன விஷயம் இங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இங்க வந்து சில கோவில் போல மாதிரி தாயாருக்கு தான் ஏத்தம் அதிகம். அதாவது பெருமாளோட தாயாருக்கு இங்க ஏத்தம் அதிகமா. இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் நாச்சியார் கோவில், நாச்சியார் கோவில்ல அதே போல திருவள்ற இந்த இடத்துல எல்லாம் இப்பொழுது முதல் மரியாதை எல்லாம் வந்து தாயாருக்கு தான் பண்ணுவாளா.
நாச்சியார் கோவில் திருநறையூர்.
தாயார் முன்னாடி போவா, அதுக்கப்புறம் பெருமாள் தான் பின்னாடி போய் தான் போவாராம். அதனால இங்க வந்து தாயாருக்கு வந்து ஏத்தம் ஜாஸ்தி அப்படிம்பா பெருமாளோட. அது ஒரு முக்கியமான விஷயம் இங்க.
உண்மையை சொல்ல போனோம்னா நம்ம இப்ப எல்லாம் சொல்றா இல்லையா, நம்மளோட சம்பிரதாயத்துல பார்த்தோம்னா அது சைவமா இருக்கட்டும் வைணவமா இருக்கட்டும், பெருமாளே வந்து தாயாருக்கு வந்து ஏற்றம் கொடுக்காம இருந்ததே இல்லை. Lakshmi நாராயணர் அப்படின்னு தான் சொல்றோம். ஸ்ரீமன் Narayanan, ஸ்ரீயோட சேர்த்துதான் Narayanan சொல்றோம்.
கரெக்ட்
அதே மாதிரி மீனாட்சி சுந்தரேஸ்வரர்னு தான் சொல்றோம்.
கரெக்ட்.
அதனால யாராவது வந்து சனாதன தர்மத்துல வந்து பெண்களுக்கு வந்து அதே மாதிரி எத்தனையோ ரிஷி பத்தினிகள் எல்லாமும் இருந்திருக்கா. அது எதுவுமே வந்து எந்த ஒரு இதுவுமே உரிமையோ இது ஏதோ நம்ம பேசுறோம் இல்லையா, அதாவது அந்த வரமுறைக்குள்ள இருக்கும்பொழுது அதனுடைய அழகு வந்து இன்னும் மிளிர்றதுங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுக்கு தான் வந்து கோவில்கள்ல ஸ்தல புராணங்களாட்டம் இல்ல பெருமாளும் பிராட்டி அந்த லீலைகளாட்டம் இதெல்லாம் நமக்கு வந்து நிறைய செய்திகளை வந்து சொல்லிக் கொடுக்கறது. பிரணய கலகத்திலேயே நீங்க சொன்ன போது அவ்வளவு தூரம் வந்து ஒரு இன்னொரு பெண்ணை தரிசிட்டு வந்திருக்கியா அப்படின்னு தாயார் ஸ்ரீரங்கநாச்சியார் கோச்சுண்டான்னா கூட கடைசியில அவ ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்த்தி உற்சவம் எது கொடுக்குறான்னா, என்னதான் மனஸ்தாபம் இருந்தாலும் ஒரு தாயும் தந்தையும் சேர்ந்து இருக்கும் பொழுதுதான் அந்த குழந்தைகளுக்கு சௌக்கியம். நம்ம குழந்தைகளுக்கோசரம் நம்மளுடைய, எனக்கு ஒருத்தர் சொன்னார் ஸ்ரீரங்கத்துல, நம்ம குழந்தைகளுக்கோசரம் வந்து நமக்குள்ள இருக்கிற மனஸ்தாபங்களை வந்து விலக்கிண்டு நம்ம வந்து அவளுக்கு சேர்ந்து இருந்து அருள் பாலிக்கணுங்கிறத வந்து பெருமாளும் பிராட்டியும் காமிச்சு கொடுத்துருக்கா. நம்ம ஒவ்வொருத்தரும் கிரகஸ்தாசிரமத்துல வந்து ஒரு தாயும் தந்தையுமா இந்த இதுல இருக்கும் பொழுது என்னதான் மனஸ்தாபம் இருந்தாலும் அந்த குழந்தைக்கோசரம் அந்த குடும்பத்தை கட்டுக்கோப்பா வந்து எடுத்துன்னு போனோம். இப்பெல்லாம் டைவர்ஸ் அப்படின்லாம் நம்ம பாக்கணும் இல்லையா நிறைய.
Correct correct correct.
இதெல்லாம் நம்ம கோவில் போய் சேவிக்கிறோம், வெறும் சேவிக்கிறது மட்டும் இல்லாம இவ வந்து இந்த உற்சவங்கள் மூலியமா காமிச்சு கொடுக்குற பாடங்கள் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தின்னு தோணும். ஏராளம் ஏராளம் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாமும் நம்ம தெரிஞ்சுக்கணும். கோவில் போய் சேவிக்கிறது மட்டும் இல்லாம
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இதெல்லாம் வந்து எப்படி நமக்கு வந்து பெருமாளும் பிராட்டியும் வந்து இந்தந்த மாதிரி விஷயங்களை எப்படி நமக்கு வந்து சில செய்திகளை கொடுக்குறா, அவ பக்தர்கள் அருள் பாலிக்கிறதாட்டும். இப்ப நீங்க சொன்ன இல்லையா அந்த ரிஷி போனார் அப்படிங்கிறது, பத்துடை அழியவர்க்கு எளியவன் அப்படிங்கிறத காமிக்கிறார் அங்க.
அதுதான் காமிக்கிறார், வேற என்ன.
அதே மாதிரி தாயார் வந்து நமக்கோசரம் தான் வந்து எப்படி வந்து வராகவதாரத்துல சொன்ன விஷயங்களை வந்து சொல்லணும்னு பூமி பிராட்டியா வந்து ஆண்டாள் ஒரு துளசி வனத்துல அவதரிச்சாலும் அதே மாதிரிதான். சோ ரொம்ப அருமையா Uriyur ஐ பத்தி சொன்னேன். நம்ம Uriyur ல இருந்து ஸ்ரீரங்கம் சேவிச்சிட்டோம், Uriyur சேவிச்சிட்டோம். Uriyur ல இருந்து அடுத்த பயணம் நமக்கு எங்க இருக்க போறது?
அடுத்த பயணம் நம்ம உத்தமர் கோவில் திருக்கரம்பனூர் அப்படிங்கிற உத்தமர் கோவிலுக்கு போவோம்.
உத்தமர் திருக்கரம்பனூர் கோவில்ல போய் நம்ம வந்து அடுத்த திவ்ய தேசத்துல, ஆமா பக்கத்துல நடக்கிற தூரத்துல அடுத்த திவ்ய தேசத்துல நம்ம வந்து திருப்பியும் அன்பர்களோட சேர்ந்து சேவிப்போம்.
பக்கத்திலேயே இருக்கு, நடக்கிற தூரத்துல இருக்காது திருக்கரம்பனூர். Divyadesam.
ரொம்ப நன்றி பாலா சார், வணக்கம். அடுத்த தொடர்ல சார்.